இருக்கிறோம். குறிப்பாக குருமார்களை சஸ்பெண்ட் செய்திருக்கிற செயல்பாடுகளை குறித்து அநேக வீடியோக்கள் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய உண்மை நிலை என்ன என்பதை நான் வெளிப்படுத்த விரும்புகிறேன். எங்களுடைய போல்பேட்டை திருச்சபையிலே நடந்த அவலங்கள் வெளிப்படும் வண்ணமாகவே இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்து இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். தென்னிந்திய எங்களுடைய போல்பேட்டை திருச்சபையினுடைய ஆடிட் ரிப்போர்ட் கடந்த வாரத்திலே எங்களுக்கு கொடுக்கப்பட்டது 11/4/2025. அந்த ரிப்போர்ட்டிலிருந்து வந்த விளைவுதான் இந்த சஸ்பெண்ட் வரையும் சென்றிருக்கிற காரியம். திருச்சபையில் எந்த திருச்சபையிலும் இல்லாத அளவு 41 பக்க ரிப்போர்ட்டுகள் இங்கே வெளிவந்திருக்கிறது. இதற்கும் எனக்கு முன்பதாக நடந்த சம்பவங்கள் 2013 நடந்த சம்பவங்கள். இந்த சம்பவங்கள் அனைத்தும் பல கோடிகள் உள்ளே அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறது, அங்கே மறு எழுதப்பட்டிருக்கிறது என்பதை இந்த அறிக்கை வெளியிடுகிறது. அதை கொண்டு நாங்கள் நம்முடைய இப்பொழுது ஜோதிமணி ஐயா பொறுப்பெடுத்து ஜட்ஜி ஐயா அவர்கள் செயலாற்றி கொண்டு அவர்கள்தான் அவர்களுடைய தலைமையின் கீழ் ஃபைனான்சியல் அட்மினிஸ்ட்ரேட்டர் இதை எனக்கு கொடுத்து 24ஆம் தேதிக்குள் இதை எனக்கு முழுவதுமாக பணம் எல்லாம் கட்ட வேண்டும் என்று கொடுத்திருப்பதினாலே அதை குறித்து நான் விளக்கம் கேட்ட பொழுது அதை விளக்கம் தர மறுத்தார்கள். அதற்காக ஆலயத்தில் என்னை அடிக்க வந்தார்கள், பல்வேறு தீய காரியங்களை செய்தார்கள். அதையெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்திருப்பீர்கள். இதை குறித்து நாங்கள் ஜட்ஜி ஐயாவிடம் விளக்கம் கேட்பதற்கு, ஐயா மேற்கொண்டு இதை என்ன செய்ய வேண்டும் என்பது கேட்பதற்காகவே இந்த கடந்த நாட்களிலே நாங்கள் அந்த சம்பவம் நடைபெற்ற நாளிலே ஐயாவை பார்க்க சென்றேன். பார்க்க சென்ற பொழுது அங்கிருந்த அங்கே உதவியாளர் அசோக் குமார் என்பவர் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் இருக்கிறது, வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது நான் எனக்கு இந்த ஆடிட் ரிப்போர்ட்டை பற்றியே முடிக்கிறதற்குள்ள என்ன டிரான்ஸ்ஃபர் என்று சொல்லி நான் கேட்டேன். அப்பொழுதுதான் அவன் இருக்கிறது வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி மரியாதை இல்லாத வார்த்தைகளை அவன் சொன்ன பொழுது நாங்கள் ஜட்ஜ் ஐயாவை பார்த்துவிட்டு வாங்கிக் கொள்கிறேன் பொறு என்று சொன்னேன். உடனடியாக அந்த ஆர்டரை கொண்டு கொண்டு அந்த இவன் அசோக் ஓடிவிட்டான். ஓடின பொழுது அங்கே ஜட்ஜி ஐயாவும் பேராயரும் மேலே இருந்து கீழே இறங்கி வந்தார்கள். இறங்கி வந்த பொழுது ஐயாவிடம் நாங்கள் கேட்டோம், ஐயா டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு ஆர்டர் கையில் தர்றாங்கன்னு. அப்பொழுது டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் நாங்கள் போடவில்லை என்று சொன்னார்கள். அப்பொழுது அந்த அவன் கொடுத்த ஆர்டர்லேயே நாங்கள் ஐயா இப்படி உங்களுக்கு ஆர்டருக்கு பின்னாடி எங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வைத்திருக்கிறார் என்று சொன்ன பொழுது ஆஃபீஸில் ஏதாவது இப்படி தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஜட்ஜி ஐயா எங்கிட்ட சொல்லிட்டு அவர்கள் கடந்து சென்றார்கள். பேராயரும் அந்த காரியத்தை நான் டிரான்ஸ்ஃபர் போடவில்லை என்று சொன்னார்கள். ஆனால் இங்கே தன்னிச்சையாக இந்த அசோக்கு, அதற்கு முன்பதாக இருக்கக்கூடிய தங்கராஜ் இவர்களெல்லாம் அங்கே செய்து ஆர்டரையும் டிரான்ஸ்ஃபர் ஆர்டரையும் போலியாக தயாரித்து வைத்திருக்கிறதை நாங்கள் அறிந்து கொண்டு காவல்துறை நண்பர்கள் வந்த பொழுது அவர்களை கேட்டோம், இந்த அசோக் ஓடிவிட்டான். உடனடியாக காவல்துறை அவர்களை தேடி சென்று அங்கே கேட்ட பொழுது அதற்குள்ளாக ஆர்டர்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு இந்த வெறும் ஜட்ஜையா கொடுத்த எக்ஸ்பிளனேஷன் ஆர்டர்களை மாத்திரம் எங்களுக்கு கொண்டு வந்து எங்களிடத்திலே காண்பித்தார்கள். இந்த சூழ்நிலையில்தான் இங்கே நடைபெற்றிருக்கிற சம்பவம். இந்த தென்னிந்திய